தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் வேட்பாளராக அந்த கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களை முன்னிறுத்தி தேர்தலை சந்திப்பது என்று அந்த கட்சி முடிவெடுத்திருக்கிறது. திரு சுமந்த், உங்க கோணம் என்ன சுமந்த்? இந்த டெவலப்மெண்ட்டை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
விஜய் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். அது ரொம்ப ஒரு வினோதமான ஒரு நிலைமையாக இருக்குது. ஏன்னா நம்ம சொல்கிறோம், எந்த விதமான ஒரு அரசியல் அனுபவமும் முன் அனுபவமும் இல்லாமல், எந்த ஒரு பதவியிலும் வகிக்காமல், அரசியல் ரீதியாக மக்களுக்கு பெரும் அளவில் ஒரு சந்திக்க கூட இல்லாமல், எக்ஸப்ட் இந்த கடைசியாக ஒரு 5-6 மாதங்களில் நடந்து கொண்டிருக்கிற பீரியாடிக் மீட்டிங்ஸை தவிர, ஒரு நபர் நேரடியாக முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறார். தமிழ்நாட்டில் அது நடந்ததே கிடையாது. திரு எம்ஜிஆருடைய எக்ஸாம்பிள்.